நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று செப்டம்பர் மாதம் சனிக்கிழமை ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்று நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று அதிகாலை சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடங்களுக்கு. கரணன் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. திதி இன்று மாலை மூன்று முப்பத்தி எட்டு வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று நாற்பத்தி நான்கு வரை சித்திரை, பின்பு சுவாதி. நாமயோகம் இன்று இரவு பத்து பதினான்கு வரை பிராமியம், பின்பு ஐத்திரம். கரணம் இன்று அதிகாலை இரண்டு நாற்பத்தி இரண்டு வரை வணிசை, பின்பு மாலை மூன்று முப்பத்தி எட்டு வரை பத்திரை, பின்பு பவம். அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு மூன்று வரை சித்த யோகம், பின்பு காலை பதினொன்று நாற்பத்தி நான்கு வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று காலை பதினொன்று நாற்பத்தி நான்கு வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. இன்றைய பண்டிகைகள்: திருவலஞ்சுழி ஸ்ரீ விநாயக பெருமான் ரத உற்சவம், பிள்ளையார்பட்டி, திண்டுக்கல், மிலட்டூர் இத்தலங்களில் ஸ்ரீ விநாயக பெருமான் தீர்த்தவாரி. இன்று விநாயகரை வழிபாடு செய்து வர காரிய தடைகள் அகலும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று விநாயகர் சதுர்த்தி மற்றும் வளர்பிறை சதுர்த்தி. இன்றைய நாளின் சிறப்புகள்: ஜோதிடம் கற்பதற்கு உகந்த நாள், புதிய ஆடைகள் அணிவதற்கு ஏற்ற நாள், அன்னதானம் செய்வதற்கு நல்ல நாள், மருத்துவம் கற்பதற்கு சிறந்த நாள்.
இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். சனிக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் பொறுமைசாலிகள். தனக்கு பிடித்தவரிடத்தில் உயிருள்ளவரை விசுவாசமாக இருப்பார்கள். தன்னம்பிக்கை மிக்கவர்கள். இவர்கள் ஒரு வேலையை தொடங்கினால் அந்த வேலையை முடித்த பிறகே அடுத்த வேலையை செய்ய தொடங்குவார்கள். இவர்கள் முழு பொறுப்பையும் ஏற்று நடத்துவதில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். பொறுமையானவர்களாகவும் சகிப்புத்தன்மை உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். முன்னேற்ற வழியில் தொடர்ந்து நடப்பவர்கள். மேலும் இவர்கள் நேர்மையாக நடக்க ஆசைப்படுபவர்கள். சான்றோரிடமும் ஆன்றோரிடமும் மிகுந்த பக்தியுடன் நடந்து கொள்வார்கள். இவர்கள் எப்பொழுதும் தான் உண்டு தன் வேலை உண்டு என இருப்பார்கள். இவர்களிடம் போராடி வெற்றி பெறும் குணம் இருக்கும்.
இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். ஓடிக்கொண்டிருப்பது போல் கனவு கண்டால் நிகழ்கால நிலைமை மேன்மை அடைவதற்கான அறிகுறியை குறிக்கும். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம்.
மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். வர்த்தக பணிகளில் லாபம் மேம்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து செயல்படுவீர்கள். வெளியூர் பயணங்களால் நன்மை உண்டாகும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். வர்த்தக பணிகளில் லாபம் மேம்படும். நண்பர்களின் வழியில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு எதிராக இருந்தவர்களை வெற்றி கொள்வீர்கள். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். வெளியூர் பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். மனநிலையில் சில மாற்றம் ஏற்படும். புதிய விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். வழக்குகளில் நல்ல தீர்ப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். நெருக்கமானவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் அனுகூலமாக செயல்படுவார்கள். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி நேயர்களே, இன்று உங்களின் பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். கடன்களை தீர்ப்பதற்கான உதவிகள் கிடைக்கும். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். துணைவர் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பூர்வீக வீட்டினை சீர் செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் ஒற்றுமை அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சமூக பணியில் ஆர்வம் அதிகரிக்கும். அதிகாரிகளின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு அதிகரிக்கும். எதிர்பாராத சில வேலைகள் முடிவு பெறும். சொத்து விற்பனை மற்றும் வாங்குவதில் லாபம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். வியாபார அபிவிருத்திக்கான சிந்தனைகள் அதிகரிக்கும். தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபகரமான சூழல் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களின் திடீர் அனுபவம் மூலம் மனதில் சில பக்குவம் உண்டாகும். மனதிலிருந்த கவலைகள் நீங்கும். பணிபுரியும் இடத்தில் புதுவிதமான சூழல் ஏற்படும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். நவீன தொழில்நுட்ப கருவிகளை வாங்குவீர்கள். எதிர்கால முன்னேற்றத்தை பற்றி சிந்திப்பீர்கள். மற்றவர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். திட்டமிட்ட சில காரியங்கள் நிறைவேறும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் செய்கின்ற அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஆடம்பர செலவுகளை குறைக்கும் வாய்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவதால் புரிதல் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும். ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். அடமான பொருட்களை மீட்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்கள் உத்தியோக பணியில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். நெருக்கமானவர்களின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். குழந்தைகளின் வழியில் சுப செய்தி கிடைக்கும். தொழில் நிமித்தமான திட்டங்கள் கைகூடும். உத்தியோக பணியில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். தடைப்பட்ட சில வரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நட்பு வட்டம் விரிவடையும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் திட்டமிட்ட அனைத்து செயல்களும் வெற்றி பெறும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு இழிபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விருச்சிகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பணி நிமித்தமான இடமாற்றம் ஏற்படும். வியாபார பணிகளில் போட்டிகள் குறையும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். அனாவசிய செலவுகளை தவிர்க்க முயல்வீர்கள். எண்ணியது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்க பெறுவீர்கள். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு இடமாற்றம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்கள் உத்தியோகம் நிமித்தமான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். பொது காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். வெளி வட்டாரங்களில் செல்வாக்கு அதிகரிக்கும். உயர்நிலை கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். உத்தியோக நிமித்தமான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். மனை விற்பனையில் லாபம் மேம்படும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஈடுபாடு உண்டாகும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். மற்றவர்களின் வளர்ச்சிக்கு ஆதாயமாக செயல்படுவீர்கள். சமூக பணியில் இருப்பவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். எதிலும் கட்டுப்பாட்டுடன் செயல்படுவது நல்லது. புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். அலுவலக பணிகளில் மறைமுக விமர்சனங்கள் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் ஓய்வு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம்.
கும்பராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபார பணியில் இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். தந்தை வழி சொத்துக்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். ஆடம்பர செலவுகளை படிப்படியாக குறைப்பீர்கள். தெய்வீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். பேச்சுக்களில் நிதானம் வேண்டும். தந்தை வழி சொத்துக்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம்பக்கத்தாருடன் கருத்து வேறுபாடுகள் மறையும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வாகன பழுது போன்ற வீண் செலவு ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் ஆதாயகரமான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களால் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். திட்டமிட்ட காரியங்களில் அலைச்சல்கள் மேம்படும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். வியாபார பணிகளில் போட்டிகள் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். மற்றவர்களின் செயல்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். வெளியூர் பயணங்களில் அமைதி கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் மேம்படும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.